மீண்டும் மீண்டுமா? அதாவது வயல் கார்டு வந்து நீங்க அனுப்புங்க, பிரச்சனை கிடையாது. ஆல்மோஸ்ட் அனுப்புன உடனே வந்து உள்ள ஒண்ணுமே பண்ணவே இல்லை. மீண்டும் எழுபதாவது தினம் செவன்டீன்த் டேக்காக பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வயல் கார்டு விடுறதா ஒரு பிளான் போயிட்டு இருக்கதா சொல்லப்படுது. கேட்கும் போதே நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது எபிசோட் நேற்று பார்த்துருந்தீங்க அப்படின்னா vijaysethupathi வந்து பார்வதி அண்ட் கமருதீன் மைக் பிரச்சனால வச்சு செஞ்சுட்டாப்ல. லிட்டரலி அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நீங்க அந்த என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்னா, நீங்க என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்னா, ரூல்ஸை மதிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பாத வரையா வச்சு செஞ்சு விட்டாப்ல. அது சர்க்காசமா ஒரு விஷயம் பண்ணாரு. பாரு நீங்க பேசு பாரு, கமருதீன் நீங்க பேசுக்காரு, எனக்கு கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல வச்சு செஞ்சு விட்டாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இதுக்கு மேல பிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க பங்கு வந்து இவங்களை வந்து வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன, பார்வதி கமருதிக்கு தான் ரோஸ்ட் விழும் அப்படின்னு பார்த்தா, ஸ்கெட்ச் உனக்கு இல்ல உனக்கு தான் அப்படின்ற மாதிரி அமித் வந்து அதுல உள்ள உழுந்துட்டாரு. பார்க்கவே ரொம்பவே பாவமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவரை போட்டு அவரால் பேசவும் முடியல, இது பண்ணவே முடியல. ஏய் நான் ஒரு ஹீரோடா அப்படின்ற லெவல்ல தான் அவர் இருக்காரு. ஏன்னா நிறைய படங்கள்ல ஹீரோவும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டு அவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. கடைசியில அழுவாத குறைய என்னை விட்டா போதும்னு சொல்லிட்டு சரி சார் நான் ஒத்துக்கிறேன் சார், என்னை அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இதுக்கு மேல அவரால் எதுவுமே பேசவும் முடியல. அப்புறமேட்டு நம்மளுக்கே நல்லாவே தெரியும் டபுள் எவிக்ஷன். எப்பயோ போக வேண்டிய ரம்யா வந்து இப்பதான் போறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரம்யாவும் அண்ட் வியானாவும் பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்ததுன்னா வியானா வந்து எஃப்ஜே எல்லாம் இருக்காங்க, அந்த ஃபேமிலி ரவுண்டு வரைக்கும் வச்சிருப்பாங்கன்னு நினைச்சோம். பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி வந்து வியானா வந்து வெளியில போறாங்க, டபுள் எவிக்ஷன். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபதாவது நாளைக்காக அடுத்த வாரம் வந்து மீண்டும் ஒரு வயல் கார்டு என்ட்ரி வந்து உள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. என்னடா இது, ஆல்மோஸ்ட் ஆதிரையை வந்து விட்டீங்க. அதுக்கு முந்தின வாரம் ஒரு பிளானை போட்டு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஆதி எஃப்ஜேவையும் வியானாவையும் ஒரு மாதிரி ப்ரோமோ எடிட்லாம் போட்டீங்க. அடுத்த வாரம் எண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஆதிரையை உள்ள வந்து ஞாயிற்றுக்கிழமை விட்டுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கும், அதாவது அடுத்த வாரம் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு வயல் கார்டு என்ட்ரி இருக்கும் எழுபதாவது தினத்துக்கு அப்புறமேட்டு சொல்றாங்க. என்ன இந்த மாதிரிலாம் நடந்ததே இல்லையே அப்படின்னு நீங்க கூட கேட்கலாம். பிக் பாஸ் வரலாற்றுலேயே முதல் முறையாக இந்த சீசன்ல என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா நம்ம எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நடக்குது. இவங்க ட்விஸ்டடா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க, அது கிளிக் ஆக மாட்டேங்குது. கா அது இவங்க பண்ண வேணாம்னு நினைக்கிறது பாத்தீங்கன்னா டமார்னு வந்து ஹிட் ஆயிருது. ஏன்னா அந்த பிரஜன் அண்ட் விஜய் சேது சண்டையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, அதுவா நடந்த ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் இவங்க இந்த மைக் பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா பிக் பாஸே கடுப்பாயி சாப்பாட்டெல்லாம் புடுங்கி வேற மாதிரி ஒரு சம்பவம் ஆச்சுன்னே சொல்லலாம். அதனால அந்த வயல் கார்டு என்ட்ரி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திவாகர் அவர்கள் பேரு, அப்புறமேட்டு துஷார், இவங்க ரெண்டு பேர் பேருமே அடிபடுது. திவாகரை உள்ள விட்டு டிஆர்பி ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. திவாகரோட ரீஎன்ட்ரி மோஸ்ட்லி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வராங்க, இல்லை இது வந்து ரூமரா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் வயல் கார்டு வச்சா நல்லா இருக்குமா, இல்லை வேண்டான்னு தோணுதா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.